எனது குருமார்கள் ஸ்ரீ அக்கல்கோட் சுவாமி சமர்த் மகாராஜ் அவர்களுக்கும் ஷிரடி சாய்நாத் மகாராஜ் அவர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஸ்ரீ சாய் சத்சரிதத்தின் முடிவுரை. நாம் 51வது அத்தியாயத்தை முடித்துவிட்டு கடைசி அத்தியாயத்திற்கு வருகிறோம். இதில் முடிவுரையாக சொல்லும்போது ஹேமத் பந்த் மராத்திய புனித நூல்களில் உள்ளபடி இதுவரை உள்ள அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பாடல்களாக அட்டவணைப்படுத்தி எழுதப்போவதாக கூறியிருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அம்மாதிரி அட்டவணை ஹேமத் பந்தின் எழுத்து பிரதிகளில் இல்லை. எனவே பாபாவின் ஆசி பெற்ற சிறந்த பக்தரான தானேவை சேர்ந்த மாஜி மம்லத்தார் திரு பி.வி. தேவ் என்பவர் அதை அமைத்து வழங்கினார். ஆங்கில புத்தகங்களில் ஆரம்பத்தில் அட்டவணை கொடுத்து ஒவ்வொரு அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அதன் தலைப்பில் கொடுப்பது போல் இந்த அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அட்டவணையின் கடைசியாக கருத வேண்டாம். எனவே இதை முடிவுரையாக கருதுவோம். துரதிருஷ்டவசமாக இந்த அத்தியாயத்தின் கையெழுத்து பிரதியை சரிபார்த்து அச்சிடும் வரையில் ஹேமத் பந்த் உயிருடன் இல்லை. அது அச்சகத்துக்கு அனுப்பப்படும் சமயம் தேவ் அவர்கள் அவற்றின் முடிவற்ற நிலையையும் சில இடங்களில் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பதையும் கண்டார். ஆயினும் அது அவ்வாறே பரிசுரிக்கப்பட வேண்டியதாயிற்று. அவற்றின் முக்கியமான தலைப்புகள் இங்கு சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளன. சத்குரு சாயி மகிமை. விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதாதவரும் எவருக்கு பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகிறார்களோ, எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமும் இன்றி கலந்து நிற்கிறாரோ, எவர் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள், அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறாரோ அந்த சமர்த்த சாயியை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றோம். அவரை நினைத்தாலும் சரணடைந்தாலும் அவர் நமது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி நம்மை வாழ்வின் லட்சியங்களை அடையச் செய்கிறார். லோகாயத இச்சைகளாகிய இந்த சமுத்திரத்தை கடப்பது மிக கடினம். மோகம் என்ற அலைகள் உயர்ந்து தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றன. ஆதலால் நமது மன வலிமையாகிய மரங்கள் வேருடன் வீழ்த்தப்படுகின்றன. அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்கச் செய்கிறது. வெறுப்பு கோபமாகிய முதலைகள் பயமின்றி திரிகின்றன. நான் எனது என்ற எண்ணங்கள் மற்ற சந்தேகங்களும் நீர் சுழல்களாக இடையறாது சுற்றி கொண்டிருக்கின்றன.
திட்டுதல், வெறுத்தல், பொறாமை ஆகிய எண்ணற்ற மீன்கள் அங்கு விளையாடுகின்றன. இவ்வளவு பயங்கரமானதாகவும் கொடுமையானதாகவும் இந்த கடல் இருந்தாலும் சத்குரு சாயி இதை அழிக்க வல்லவர். அவரது பக்தர்கள் இதை பற்றி பயமடைய வேண்டியதில்லை. நமது சத்குரு இந்த கடலை பத்திரமாக கடப்பதற்கு வேண்டிய படகு போன்றவர். பிரார்த்தனை. இப்போது நாம் சாய்பாபாவின் முன்னே முழுவதுமாக வீழ்ந்து அவர் பாத கமலங்களை பற்றி கொண்டு கீழ்கண்டவாறு எல்லோரும் எல்லாவற்றிற்குமாக பிரார்த்திப்போம். எங்களது மனம் கண்டவாறு அலையாமல் தங்களை தவிர வேறு எதையும் விரும்பாமல் இருக்கட்டும். இந்த சத்சரிதம் எல்லோருடைய இல்லங்களிலும் இருந்து தினசரி பாராயணம் செய்யப்படட்டும். இதை தினமும் முறையாக படிப்பவர்களின் துயரங்களை தீருங்கள். பலஸ்ருதி பாராயண பலன். இச்சரிதம் படிப்பதால் நீங்கள் பெறும் நலன்களை பற்றி சில வார்த்தைகள். புனித கோதாவரி நதியில் குளித்துவிட்டு ஷிரடியில் உள்ள சமாதி மந்திரில் உள்ள பாபாவின் சமாதியை வணங்கி தரிசித்து இந்த சத்சரிதத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும். இதை செய்தால் உங்கள் உடல், பொருள், ஆவியை தாக்கும் தீங்குகள் மறையும். தற்செயலாக சாயியின் கதைகளை நினைப்பதன் மூலம் உங்களை அறியாமலேயே நீங்கள் ஆன்மீக வாழ்வில் விருப்பம் கொள்வீர்கள். இச்சரிதத்தை ஆர்வமுடனும் பக்தியுடனும் படிப்பதால் உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும். ஜனன மரண சுழலை ஒழிக்க நீங்கள் விரும்பினால் சாயியின் சரிதங்களை பாராயணம் செய்து அவரை நினைத்து அவரது திருவடிகளில் உங்களை சேர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சாயி சரித சாகரத்தில் மூழ்கி மேல் எழுந்து அதன் இன்பத்தை மற்றவர்களுக்கு கூறும்போது அவற்றின் புது புது நித்திய சுகந்தத்தை உணர்ந்து மற்றவர்களையும் தொல்லைகளிலிருந்து காப்பீர்கள். சாயியின் உருவையே நீங்கள் தொடர்ந்து தியானித்தால் நாளடைவில் உருவம் மறைந்து உங்கள் தன்னுணர்விலேயே கலந்துவிடும். தன்னை அறிதலும் பிரம்மத்தை உணர்தலும் மிக கடினம். ஆனால் சகுண பிரம்மாவாகிய சாயியின் உருவத்தின் மூலம் வழிபட்டால் உங்கள் பிரம்ம உணர்வின் முன்னேற்றம் எளிதாகும். பக்தனானவன் தன்னை சாயியிடம் பரிபூர்ண சரணாகதி ஆக்கிவிட்டால் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து ஐக்கியமாகி கடலுடன் நதி சங்கமிப்பது போல் அவருடன் ஒன்றாகிறான். கனவிலோ உறக்கத்திலோ அல்லது விழித்திருக்கும் நிலையிலோ இவ்வாறு அவருடன் இரண்டர கலந்தால் நீங்கள் சம்சார பந்தத்தை ஒழிக்கிறீர்கள். யாராயினும் குளித்துவிட்டு அன்புடனும் உண்மையுடனும் இதை ஒரு வாரத்திற்குள் படித்து முடித்தால் அவர்களை பிடித்த கேடுகள் மறையும்.
படிக்க கேட்பவர்களுக்கு வரும் அபாயங்களும் நீக்கப்படும். இதை பாராயணம் செய்து செல்வத்தை விரும்புபவன் செல்வத்தையும், நல்ல வியாபாரிகள் வியாபாரத்தில் வெற்றியையும் அடைவர். உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்களும் அமையும். இவைகளின்றி எவ்விதமான அனுபவமும் இல்லை. இச்சரிதத்தை பக்தியுடன் படித்தால் சாயி மனம் மகிழ்ந்து உங்கள் அறியாமையையும் ஏழ்மையையும் நீக்கி உங்களுக்கு ஞானமும் செல்வமும் சேமமும் நல்குவார். கருத்தூன்றிய மனத்துடன் ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் படித்தால் அது எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கும். தனது நலனை எவன் மனதில் கொண்டுள்ளானோ அவன் கட்டாயம் கவனமாக படிக்க வேண்டும். தொடரும் பிறவிகளில் ஒவ்வொரு பிறவியிலும் எப்போதும் சந்தோஷமாக அவன் சாயியை நினைப்பான். முக்கியமாக குரு பூர்ணிமா, கோகுலாஷ்டமி, ராமநவமி, நவராத்திரி, பாபா சமாதியான விஜயதசமி தினங்களில் இச்சரிதம் வீடுகளில் பாராயணம் செய்யப்பட வேண்டும். இதை கவனமுடன் படித்தால் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றப்படும். அவர் பாத கமலங்களை உங்கள் மனத்தால் நினைப்பதால் சம்சார சாகரத்தை சுலபமாக கடப்பீர்கள். இதை கற்பதால் நோயாளிகள் குணமுற்று திடகாத்திரம் அடைவர். ஏழைகள் செல்வம் அடைவர். கீழ்நிலையில் உள்ளோரும் நசுக்கப்பட்டோரும் உன்னத நிலை பெறுவர். மனம் சலனங்களிலிருந்து விடுபட்டு ஒருநிலைப்படும். நல்ல அன்பும் பக்தியுமுள்ள வாசகர்களே, கேட்போரே, உங்களை வணங்குகிறோம். வணங்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். தினமும் மாதக்கணக்கிலும் படித்த சாயியின் கதைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள். நீங்கள் எவ்வளவு ஆவலுடன் படிக்கிறீர்களோ அல்லது கேட்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்கள் சாயியினால் உற்சாகமூட்டப்பட்டு உங்களுக்கு சேவை செய்வதில் உதவியாக இருப்போம். இதன் ஆசிரியர் வாசகர் இருவரும் ஒத்துழைத்து உதவி செய்து மகிழ்ச்சியுற வேண்டும். பிரசாத் யாசனா, பிரசாதம் கோரல். கீழ்கண்ட பிரசாதம் அல்லது உதவி கோரி பிரார்த்தித்து இவ்வத்தியாயத்தை முடிக்கிறோம். வாசகரும் பக்தர்களும் சாயியின் பாத கமலங்களை சர்வ பக்தி பூர்வமாக நினைக்கட்டும். சாயியின் உருவம் அவர்கள் கண்களில் நிலைக்கட்டும். அவர்கள் சாய்பாபாவை எல்லா உயிர்களிலும் காணட்டும். ததாஸ்து, அப்படியே நடக்கட்டும். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஆரத்தி. இந்த ஆரத்தி பாடல் சமகாலத்தில் வாழ்ந்த மாதவ் அட்கர் என்னும் அடியவரால் இயற்றப்பட்டது.
ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும் ஓ சாய்பாபா, தங்களுக்கு தீப ஆராதனை செய்கிறோம். தங்களுடைய சேவார்த்திகளும் பக்தர்களுமான எங்களுக்கு தங்கள் பாதார விந்தங்களில் அமைதியை கொடுங்கள். ஆசைகளை அழித்து எங்களது ஆத்மாவுக்குள்ளேயே தாங்கள் கலந்து வேண்டுவோர்க்கு இறைவனை காட்டுகிறீர்கள். பேரார்வத்துடன் விரும்பினோர்க்கு தாங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கிறீர்கள். ஓ அன்புள்ளம் கொண்டோரே, தங்கள் சக்தி அத்தகையது. தங்கள் திருநாம ஸ்மரணை எங்கள் சம்சார பயங்களை போக்குகிறது. தங்களது லீலைகள் ஆழங்காண முடியாதவை. எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அருள்கிறீர்கள். இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான தத்தாவாகிய தாங்கள் சகுண பிரம்மமாக உண்மையில் அவதரித்தீர். வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளை காணச் செய்து அவர்களின் சம்சார பயங்களை போக்குங்கள். ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே, எனது செல்வங்கள் யாவும் தங்களது சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். சாதக பறவைக்கு மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பது போல் மாதுவுக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சாய்பாபா அஷ்டோத்தர சதநாமாவளி. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமஹ. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நமஹ. ஓம் சேஷசாயினே நமஹ. ஓம் கோதாவரி தட சிரடி வாசினே நமஹ. ஓம் பக்தஹிருதாலயாய நமஹ. ஓம் சர்வஹிருத்வாசினே நமஹ. ஓம் பூதாவாசாய நமஹ. ஓம் பூதபவிஷ்யத்பாவவர்ஜிதாய நமஹ. ஓம் காலாதீதாய நமஹ. ஓம் காலாய நமஹ. ஓம் காலகாலாய நமஹ. ஓம் காலதர்ப்பதமனாய நமஹ. ஓம் மிருத்யுஞ்சயாய நமஹ. ஓம் அமர்த்தியாய நமஹ. ஓம் மர்த்தியாபயப்பிரதாய நமஹ. ஓம் ஜீவாதாராய நமஹ. ஓம் சர்வாதாராய நமஹ. ஓம் பக்தாவனசமர்த்தாய நமஹ. ஓம் பக்தாவனப்பிரதிஜ்ஞாய நமஹ. ஓம் அன்னவஸ்திரதாய நமஹ. ஓம் ஆரோக்கியக்ஷேமதாய நமஹ. ஓம் தனமாங்கல்யப்பிரதாய நமஹ. ஓம் விருத்திசித்திதாய நமஹ. ஓம் புத்திரமித்ரகளத்திரபந்துதாய நமஹ. ஓம் யோகக்ஷேமஹாய நமஹ. ஓம் ஆபத்பாந்தவாய நமஹ. ஓம் மார்க்கபந்தவே நமஹ. ஓம் புக்திமுக்திஸ்வர்காபவர்கதாய நமஹ. ஓம் பிரியாய நமஹ. ஓம் பிரீத்திவர்த்தனாய நமஹ. ஓம் அந்தர்யாமினே நமஹ. ஓம் சச்சிதாத்மனே நமஹ.
ॐ आनन्दाय नमः। ॐ आनन्ददाय नमः। ॐ परमेश्वराय नमः। ॐ परब्रह्मणे नमः। ॐ परमात्मने नमः। ॐ ज्ञानस्वरूपिणे नमः। ॐ जगदः पित्रे नमः। ॐ भक्तानां मातृतातृपितामहाय नमः। ॐ भक्ताभयप्रदाय नमः। ॐ भक्तपराधीनाय नमः। ॐ भक्तानुग्रहकादराय नमः। ॐ शरणागतवत्सलाय नमः। ॐ भक्तिशक्तिप्रदाय नमः। ॐ ज्ञानवैराग्यदाय नमः। ॐ प्रेमप्रदाय नमः। ॐ संशयहृते दौर्बल्यपापकर्मवासना क्षयकराय नमः। ॐ हृदयकरन्दिभेदकाय नमः। ॐ कर्मध्वंसिने नमः। ॐ शुद्धसत्त्वस्थिताय नमः। ॐ गुणातीतगुणात्मने नमः। ॐ अनन्तकल्याणगुणाय नमः। ॐ अमितपराक्रमाय नमः। ॐ जैने नमः। ॐ दुर्दर्शाशोभ्याय नमः। ॐ अपराजिताय नमः। ॐ त्रिलोकेषु अस्कन्दितगतये नमः। ॐ असख्यरहिताय नमः। ॐ सर्वशक्तिमूर्तये नमः। ॐ स्वरूपसुन्दराय नमः। ॐ सुलोचनाय नमः। ॐ बहुरूपविश्वमूर्तये नमः। ॐ अरूपाव्यक्ताय नमः। ॐ अचिन्त्याय नमः। ॐ सूक्ष्माय नमः। ॐ सर्वान्तर्यामिने नमः। ॐ मनोवागतीताय नमः। ॐ प्रेममूर्तये नमः। ॐ सुलभदुर्लभाय नमः। ॐ असहाय सहायाय नमः। ॐ अनाथनाथदीनबन्धवे नमः। ॐ सर्वपारभृते नमः। ॐ अकर्मानेककर्मसु कर्मिणे नमः। ॐ पुण्यश्रवणकीर्तनाय नमः। ॐ तीर्थाय नमः। ॐ वासुदेवाय नमः। ॐ सदां कथये नमः। ॐ सत्परायणाय नमः। ॐ लोकनाथाय नमः। ॐ पावनानकाय नमः। ॐ अमृतांसवे नमः। ॐ भास्करप्रभाय नमः। ॐ ब्रह्मसर्यतपस्सर्यादिसुव्रताय नमः। ॐ सत्यधर्मपरायणाय नमः। ॐ सिद्धेश्वराय नमः। ॐ सिद्धसङ्कल्पाय नमः। ॐ योगेश्वराय नमः। ॐ भगवते नमः। ॐ भक्तवत्सलाय नमः। ॐ सत्पुरुषाय नमः। ॐ पुरुषोत्तमाय नमः। ॐ सत्यतत्त्वबोधकाय नमः। ॐ कामादिसर्व अज्ञानध्वंसिने नमः। ॐ अभेदानन्दानुभवप्रदाय नमः। ॐ समसर्वमदसम्मदाय नमः।
ॐ दक्षिणामूर्तये नमः। ॐ वेङ्कटेशरमणाय नमः। ॐ अद्भुतानन्दचर्याय नमः। ॐ प्रपन्नार्तिहराय नमः। ॐ संसारसर्वदुःखक्षयकराय नमः। ॐ सर्ववित् सर्वतोमुखाय नमः। ॐ सर्वान्तर्बहिस्थिताय नमः। ॐ सर्वमङ्गलकराय नमः। ॐ सर्वाभीष्टप्रदाय नमः। ॐ समरससन्मार्गस्थापनाय नमः। ॐ श्री समर्थ सद्गुरु साईनाथाय नमः।